வணக்கம். indraiyaparvai உங்களை வரவேற்றுக் கொள்கிறது. இலங்கை மக்களுக்கு பெரும் அவலத்தையும் அச்சுறுத்தலையும் ஒருங்கு சேர வழங்கியபடி கிழக்கு ஆப்பிரிக்க நாடான ஏமன் பேரிட்ட டிட்வா சூறாவளி நகர்ந்து கொள்கிறது. நேற்றைய மாவீரர் தின நாளில் கிழக்கு தரைப்பரப்பில் உருவாகிய இந்த சூறாவளி ஆரம்பத்தில் சிறிது நேரம் தரைப்பகுதியால் நகர்ந்த பின்னர் தனது திசையை கடல் பகுதிக்கு மாற்றி தற்போது நகர்ந்து வருகின்றது. தற்போதைய நிலையில் திருகோணமலைக்கு தெற்கே 50 கிலோமீட்டர் தூரத்தில் வடக்கு மற்றும் வடமேல் திசையாக இந்த சூறாவளி நகர்ந்து வருகின்றது. இது இன்று மாலை யாழ் மாவட்டத்தை அண்மித்த கிழக்கு கடற்பரப்பால் நகர உள்ளதால் இன்று யாழ்ப்பாணத்தில் மேக வெடிப்புக்கு ஒத்த கடும் மழை நேற்றிரவு முதல் இந்த பதிவு பதியப்படும் வரை பொழிந்து வருகின்றது. இதனால் யாழ்ப்பாணமும் சிவப்பு எச்சரிக்கை நிலையில் உள்ளது. யாழ்ப்பாணத்தை உலுக்கியபடி இன்று இரவுக்கு பின்னர் வங்காள விரிகுடாவுக்குள் நுழைய உள்ள டிட்வா சூறாவளி எதிர்வரும் 30ஆம் தேதிதான் தமிழகத்துக்கும் ஆந்திர பிரதேசத்தின் தெற்கு கரைக்கும் இடையில் கரையை கடக்கும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. ஆனால் அதற்கிடையில் அது போதும் போதும் என்ற வகையில் இலங்கையிலும் தமிழகத்திலும் பேர் அவலங்களை விதைக்கும் என்பது நிதர்சனமானது. இலங்கையில் கடந்த 72 மணி நேரத்துக்குள் 50 பேருக்கு மேல் இந்த சூறாவளியின் தாக்கம் மற்றும் பெருமழையால் மரணமடைந்துள்ளனர். பலர் காணாமல் போயுள்ளனர். வடக்கு கிழக்கில் வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட சில இடங்களில் மக்களை வெளியேற்றும் உத்தரவுகள் இன்று வழங்கப்பட்டாலும் தாம் வீடுகளை விட்டு வெளியேறினால் வீடுகளில் உள்ள உடைமைகள் சுரையாடப்படும் என்ற அச்சத்தில் மக்கள் வீடுகளை விட்டு வெளியேற மறுப்பதாக தெரிகின்றது. கொட்டி தீர்த்த பெருமழை தற்போது தமிழர் தாயக பகுதியிலும் அதிகமாக இருப்பதால் வவுனியாவின் செட்டிக்குளத்தில் அதிகபட்சமாக 315 மில்லிமீட்டர் மழை பதிவாகியுள்ளது. அதேபோல முல்லைத்தீவு அலம்பில் பகுதியில் 305 மில்லிமீட்டர் மழை பதிவாகியுள்ளது. இதற்கு அப்பால் ஸ்ரீலங்கா என பார்த்தால் கண்டியிலும் அதிக மழைப்பொழிவு பதிவாகியுள்ளது. மன்னார் மடுவிலும் இரத்தினபுரியின் மாதம்பே பகுதியிலும் அனுராதபுரத்திலும் திருகோணமலையிலும் 200 மில்லிமீட்டருக்கு மேல் மழை பெய்திருக்கின்றது. தமிழர் தாயகத்தில் தற்போது வெள்ள அவலம் பெருமெடுப்பில் தலையெடுத்துள்ளது. குறிப்பாக வவுனியா நெடுங்கேணி மருத்துவமனை நீரில் மூழ்கியுள்ளது. இதேபோல வயலுக்கு காவலுக்கு சென்றபோது வெள்ளத்தில் சிக்கிய முல்லைத்தீவு கொக்கு தொடுவாய், கருநாட்டுக்கேணி மற்றும் கொக்குளாய் கிராமங்களைச் சேர்ந்த 16 விவசாயிகள் நேற்று படகுகள் மூலம் ஊர் மக்களால் மீட்கப்பட்டுள்ளனர்.
கிழக்கை பொறுத்தவரை மன்னம்பட்டி பகுதியில் ஏற்பட்டுள்ள கடும் வெள்ளப்பெருக்கின் காரணமாக மன்னம்பட்டி மட்டக்களப்பு பாதை துண்டிக்கப்பட்டுள்ளது. ஓமந்தையில் ஏற்பட்ட வெள்ளப்பெருக்கால் A9 வீதியும் துண்டிக்கப்பட்டுள்ளது. மட்டக்களப்பு, அம்பாறை உட்பட்ட பல பகுதிகளின் பெரும்பாலான தாழ்நில பரப்புகள் வெள்ள நீரில் மூழ்கியுள்ளன. தலைநகர் கொழும்பில் பல இடங்களில் கடும் காற்று காரணமாக பாரிய மரங்கள் சரிந்து விழுந்துள்ளன. வெள்ளப்பெருக்கும் ஆங்காங்கே ஏற்பட்டதால் கொழும்பின் பல வீதிகளும் துண்டாடப்பட்டுள்ளன. இயற்கை இவ்வாறு கடுமையான சீற்றத்தை இலங்கை மீது காட்டி வருவதால் இன்று அத்தியாவசிய சேவைகள் தவிர்ந்த அனைத்து அரசாங்க பணியகங்களுக்கும் சிறப்பு விடுமுறை வழங்கப்பட்டுள்ளது. அதேபோல இன்று காலை 6 மணியிலிருந்து நாட்டில் உள்ள அனைத்து தொடருந்து வழித்தடங்களிலும் சேவைகள் நிறுத்தப்பட்டுள்ளன. கடும் மழை மற்றும் காற்று காரணமாக கட்டுநாயக்க விமான நிலையத்தில் தரை இறங்க முடியாத 6 பயணிகள் விமானங்கள் மத்தள விமான நிலையத்துக்கும் திருவனந்தபுரம் மற்றும் கொச்சின் ஆகிய இந்திய விமான நிலையங்களுக்கும் திசை திருப்பப்பட்டுள்ளன. அதேவேளை கட்டுநாயக்காவிலிருந்து புறப்படக்கூடிய சில விமான சேவைகளும் இடைநிறுத்தப்பட்டுள்ளன, இல்லையென்றால் தாமதப்படுத்தப்பட்டுள்ளன. நாடளாவிய ரீதியில் தற்போது வெள்ள நிவாரண மீட்பு நடவடிக்கைகளில் 20,000க்கும் அதிகமான இராணுவ துருப்புக்கள் களமிறக்கப்பட்டுள்ளன. எனினும் பல இடங்களில் ஏற்பட்ட மண் சரிவுகள், பல இடங்களில் மரங்கள் வீழ்ந்து இருப்பதால் படையினர் மீட்பு பணிகளுக்கு செல்வதும் தடையாக இருக்கின்றது. இந்த சவால் நிலையை தவிர்ப்பதற்காக தற்போது விமானப்படையினரின் உலங்கு வானூர்தி உதவியை இராணுவத்தினர் பெற்றிருக்கின்றார்கள். இதேபோல இராணுவத்துக்கு உதவியாக கடற்படையும் களமிறங்கியுள்ளது. இந்த நிலையில் நேற்று தமிழர் தாயக பகுதியில் கடும் மழை பெய்த போதிலும் மாவீரர் நிகழ்வுகளில் அதிக அளவு மக்கள் கலந்து கொண்டமை, குறிப்பாக முல்லைத்தீவு உட்பட்ட இடங்களில் அதிக அளவு மக்கள் ஒன்று கூடியிருந்தமை படைத்தரப்புக்கும் ஒரு வகையில் ஆச்சரியமூட்டக்கூடிய செய்தியாக மாறியுள்ளது. கடும் மழை பொழிந்ததால் நிகழ்வுகளுக்கு அதிகளவு மக்கள் திரள்வார்களா என்ற ஐயம் ஆரம்பத்தில் இருந்தாலும் மக்கள் சாரி சாரியாக துயிலும் இல்ல பகுதிகளுக்கு வந்து குடைகளை பிடித்து கொண்டு ஆயிரக்கணக்காக குழுமி நின்று நினைவேந்தல்களை செய்தமை ஸ்ரீலங்கா படைத்தரப்புக்கும் ஸ்ரீலங்கா அரசாங்கத்துக்கும் ஏன் தமிழர் தாயகத்தின் அரிதார அரசியல்வாதிகளுக்கும் ஒரு இறுக்கமான செய்தியை சொல்லி இருக்கின்றது. இப்போது வெள்ள நிலைமை நாட்டில் தீவிரப்பட்ட போதிலும் கடந்த வருடம் ஆட்சி பொறுப்பை ஏற்ற அனுர அரசாங்கம் தமது ஆட்சியில் முதலாவது இயற்கை சீற்றத்தை எதிர்கொண்டிருப்பது இதுதான் முதல் தடவை. இதனால் நேற்று நாடாளுமன்ற வளாகத்தில் அவசர கால கூட்டம் ஒன்றை நடத்திய அரசு தலைவர் அனுரகுமார திசாநாயக்கா அனைத்து நாடாளுமன்ற உறுப்பினர்களும் தந்தமது தேர்தல் மாவட்டங்களுக்கு சென்று பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நிவாரண உதவிகளை வழங்குவதற்கு உடனடியான தலையீடுகளை செய்யுமாறு அறிவுறுத்தல்களை வழங்கியிருக்கின்றார். ஆளுங்கட்சி எதிர்கட்சி என பாராமல் அனைத்து நாடாளுமன்ற உறுப்பினர்களும் இந்த பணியில் ஈடுபட வேண்டும் என அவர் கோரியிருந்தார். அனுரவின் இந்த கோரிக்கைக்கு பின்னர் பேரிடர் நிவாரண நிதியாக அரசாங்கம் 1.2 பில்லியன் ரூபாவை முதற்கட்டமாக ஒதுக்கியுள்ளது.
இதன் பின்னர் இன்று காலை மீண்டும் இரண்டாவது முறையும் இந்த விடயத்தில் ஒரு அவசர கூட்டத்தை மெய்நிகர் வழியாக கூட்டிய அரசு தலைவர் அனுரகுமார திசாநாயக்கா இந்த சந்திப்பில் அனைத்து அரச அதிபர்களையும் இணைத்து மீட்பு பணிகள் தொடர்பான விவரங்களை கேட்டறிந்திருக்கின்றார். மேலதிக நடவடிக்கைகள் குறித்தும் சில அறிவுறுத்தல்களை வழங்கியிருக்கிறார். இதற்கிடையே பொருளாதாரத்தால் கடுமையாக அடிவாங்கிய இலங்கைக்கு புதிய இடராக தித்வா சூறாவளி பாதிப்புகளும் அழிவுகளும் வந்துள்ளதால் அனைத்துலகத்திடம் அவசரகால உதவிக்கான அழைப்பை விடுவது குறித்து அரசாங்கம் ஆய்வு செய்து வருகிறது. இந்த விடயத்தில் இன்று மாலை பிரதமர் ஹரணி அமரசூரியா ஒரு அவசர கூட்டத்தை கூட்டுகிறார். ஆனால் அரசாங்கத்தை பொறுத்தவரை அனைத்துலக உதவியை கோருவது என முடிவெடுத்திருக்கின்றது. என்றாலும் இந்த ஒப்புக்குச்சப்பான இந்த கூட்டத்தின் பின்னர் இந்த முடிவு அறிவிக்கப்படலாம் என எதிர்பார்க்கப்படுகின்றது.
வெள்ளத்தில் சிக்கிய யாழ் பேருந்து பயணிகளை ஸ்ரீலங்கா வான்படையின் உலங்கு வானூர்தியின் உதவியுடன் மீட்பது போன்ற நெருக்கடிகள் இடம்பெற்றாலும், இலங்கையில் 40,000 இடங்களுக்கு முன்னெச்சரிக்கையாக மின்சாரம் துண்டிக்கப்பட்டாலும், பல இடங்களில் பெரு அவலம் ஏற்பட்டாலும், தனது ஆட்சியில் அவசரகால நிலைமையொன்றை அறிவிப்பதற்கு இதுவரை அனுரகுமார திசாநாயக்கா விரும்பவில்லை என்பதால் இந்த பதிவு பதியப்படும் வரை ஸ்டேட் ஆஃப் எமர்ஜென்சி எனப்படும் நாட்டுக்குரிய அவசரகால நிலையை அனுரகுமார திசாநாயக்கா பிறப்பிக்கவில்லை. என்றவரை நிலைமையை சமாளிக்கும் வகையில் அனுர தரப்பு நின்றாலும் நிலைமை தீவிரப்பட்டால் அயலவருக்கு முன்னுரிமை என்ற அடிப்படையில் india உதவக்கூடும் என்பதும் நிதர்சனமானது. இந்தியாவை பொறுத்தவரை அது இறுதியாக 2016 இவ்வாறுதான் இலங்கையில் பெருமழையும் நிலச்சரிவும் பேரழிவாக ஏற்பட்ட போது அதில் தலையிட்டுக் கொண்டது. அன்று india தனது INS Sutlej மற்றும் INS Sukanya ஆகிய இரண்டு கலங்களையும் ஒரு C-17 ரக சரக்கு விமானத்தையும் நிவாரண பொதிகளுடன் அனுப்பியிருந்தது. 2004 ஆழிப்பேரலை அவலத்துக்கு பின்னர் india அனுப்பிய பேரழிவு நிவாரணமாக 2016 உதவி அமைந்தது. அதற்கு பின்னர் கொரோனா காலத்திலும் இந்திய உதவிகள் ஸ்ரீலங்காவுக்கு கிட்டிய நிலையில் ஒரு காலத்தில் இந்திய எதிர்ப்பையே தமது முக்கிய கொள்கைகளில் கொண்டிருந்த JVPயின் தலைவர் என்ற வகையில் இப்போதைய அவலத்தில் இந்திய உதவியை கோருவது அனுர தரப்புக்கு சங்கடமாக இருந்தாலும் அரசாங்கம் என்ற வகையில் அனைத்துலக உதவியை கோர பிரதமர் ஹரணி அமரசூரியா முடிவெடுத்து விட்டார். இதற்காக அவர் இன்று மாலை ஒரு அவசர கூட்டத்தை நடத்த இருந்தாலும் அனைத்துலக உதவியை கோருவது என்ற விடயத்தில் ஸ்ரீலங்கா ஒரு முடிவுடன் இருப்பதாக தெரிகிறது. அவ்வாறாக அனைத்துலக உதவி கோரப்பட்டால் அந்த பட்டியலிலும் முதலில் வரப்போவது இந்தியாதான் என்பதும் அனுர தரப்புக்கு தெரியும். இந்தியாவை பொறுத்தவரை அயலவருக்கு முன்னுரிமை என்ற அடிப்படையில் இலங்கைக்கு அது இந்த விடயத்தில் உதவ தயாராக இருந்தாலும் அனுரவின் அழைப்புக்காக அது காத்திருக்கின்றது. இப்போதைய நிலையில் ஸ்ரீலங்கா படையினர் களமிறக்கப்பட்டாலும் பெரு அவலம் நீடித்தால் ஸ்ரீலங்கா படையினராலும் நிலைமையை சமாளிக்க முடியாத ஒரு நிலைமை வரும் என்பதும் அரச தரப்புக்கு அச்சமூட்டும் ஒரு விடயமாகவே உள்ளது.